அடுத்ததாக மூத்த வழக்கறிஞர் திரு KM Vijayan இணைகிறார். சார் வணக்கம். இந்த அரசியல் சாசன அமர்வு என்னென்ன அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க? இது தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா பாதகமா சார்?
இது தமிழ்நாடு அரசுக்கு தனிப்பட்ட சொல்லாம கான்ஸ்டிடியூஷனுக்கே இது சாதகம் தான். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லாட்டி சில பரிந்துரைகளை அனுப்பிச்சு திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பிச்ச பிறகு மறுபடியும் அனுப்பிச்சா அதை ஒப்புதல் தான் கொடுத்தாகணும். ரொம்ப வேற இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ்டு இருக்குன்னு நினைச்சாக்க பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். இந்த மூணு தான் இருக்கு. இந்த மூணு விஷயம்தான் இதுக்கு முன்னாடி வந்த தீர்ப்புல இருக்கு. இந்த தீர்ப்பை கொஞ்சம் நீர்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரசிடென்ஷனுடைய அட்வைசரி ஒப்பீனியன் 143வது பிரிவில் கான்ஸ்டியூஷன்ல அனுப்பிச்சாங்க. அந்த அட்வைசரி ஒப்பீனியன்ல அனுப்பிச்சதுல இதற்கு முன்னாடி சட்ட ரீதியா என்ன விளக்கத்தையோ என்ன தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் அளித்ததோ அதே தீர்ப்பு தான் இப்ப மறுபடியும் வந்திருக்கு. அதனால இதுல முன்னேறி எதிர்பார்க்கப்பட்ட விஷயம்தான். ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி ஒரு விஷயத்துல உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை கொடுத்த பிறகு அதை மாத்துறதுக்கு இந்த அட்வைசரி ஒப்பீனியன்கிற ஒரு முறை எப்பொழுதுமே முரணான ஒரு விஷயம். அட்வைசரி ஒப்பீனியன் எந்த ஒரு தீர்ப்புமே இல்லை, எந்த ஒன்று கருத்துமே அதை பத்தி இல்லாத போதுதான் அட்வைசரி ஒப்பீனியன்கிறது வரும். அப்புறம் advisory opinion is not actually in a sense binding. அதுக்கப்புறமா அது வந்து சப்சிக்வெண்டா கான்ஸ்டியூஷனலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அட்வைசரி ஒப்பீனியன்லாம் மரியாதை இருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு முன்னாடியே இப்படித்தான் எதிர்பார்க்கப்பட்டது. இது அட்வைசரி ஒப்பீனியனுக்கு அனுப்பிச்சும் போதே இதே கேள்வியை கேட்டாங்க. அந்த கேள்விக்கு அப்ப என்ன பதில் சொன்னோம் அதே தான் இப்பயும் சொல்றேன்.
இப்ப காலக்கெடு விதித்திருப்பது செல்லாது, சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விதிக்க முடியாத ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீதிமன்றங்கள் காலக்கெடு விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க.
இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு மசோதாவை அனுப்புறாங்க அப்படின்னா ஆளுநர் அந்த 30 நாட்களுக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்ற தீர்ப்பு செல்லுமா, இல்ல இந்த ரெஃபரன்ஸ் செல்லுமா?
இல்ல, இந்த ரெஃபரன்ஸ்ல வந்து காலக்கெடு அப்படிங்கிறத வந்து ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க அந்த ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிளுக்கு 30 நாள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து காலக்கெடு இல்லாம ஒரு இஷ்டத்துக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாம எப்போ வேணா கொடுக்கலாங்கிற ஒரு விஷயத்தை இப்பயும் இந்த அட்வைசரி ஒப்பீனியன் ரெஃபரன்ஸ்ல உறுதிப்படுத்தலை அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பினுடைய.
இப்ப இந்த ரெஃபரன்ஸ் அப்படின்றது சில காலங்களில் இப்போ ராம் ஜென்ம பூமி வழக்கில் வந்து ரெஃபரன்ஸுக்கு வந்து திரும்ப பதில் சொல்ல வேண்டிய தேவை அவங்களுக்கு வரல, நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இந்த ரெஃபரன்ஸ் இமிடியேட்டா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இந்த ரெஃபரன்ஸ் ஒன்றும் பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா முன்னாடியில இருந்து இந்த ரெஃபரன்ஸ்ல எதுவுமே புதுசாக சொல்லப்படவில்லை. ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்தை மறுபடியும் என்ன அதிகாரம் கவர்னருக்கு இருக்கு, கவர்னர் வந்து தங்கு தடையின்றி எவ்வளவு நாள் வேணா நிறுத்தி வைக்கலாமா வேண்டாமாங்கிறது தான் மெயின் கேள்வி. அந்த மெயின் கேள்விக்கு பதில் வந்தாச்சு. ரொம்ப நாள் அவர் வந்து இதை ஒன்று ஒப்புதல் கொடுக்காம வச்சிருக்க முடியாதுங்கிற கேள்விக்கும் பதில் வந்தாச்சு. அது 28 நாளா 30 நாளா 45 நாளாங்கிறது அல்ல முக்கியம். ஆஸ் ஏர்லி as possible, அவ்வளவுதான்.
சார், உங்களுடைய விளக்கத்திற்கு மிக்க நன்றி திரு KM Vijayan.